Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரையும் எங்களோட சேனலுக்கு வரவேற்கிறோம். எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறோம். இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை ரெண்டு நாளும் கம்பைன் ஆகி நாங்கள் என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது இந்த வீடி இந்த சீன் வந்து நாங்கள் செவ்வாய்க்கிழமை வந்து evening எடுத்தது தான். வேலை முடிஞ்சு ஒர்க்கு முடிஞ்சு வந்ததும், எப்போதுமே ஒர்க்கு முடிஞ்சு வந்ததுமே வந்து பாப்பா வீட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் வீடெல்லாம் அப்படியே களைச்சி போட்டு வச்சுருப்பாங்க. morning கே எப்போதும் கூட்டிகிட்டு போவோம். இருந்தாலும் evening வந்தும் ஒரு தடவை வந்து வீடெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி கூட்டி விட்டுருவேன். சும்மா ஹாலும் கிச்சனும் மட்டும்தான் கூட்டுவோம். ஏன்னா ரூம் எல்லாம் morning கே கூட்டியிருந்ததுனால ரூம்லெல்லாம் அந்தளவுக்கு டஸ்ட்டாக இருக்காது அப்படிங்கிறதுனால வந்ததுமே வந்து ஃபஸ்ட்டு வந்து வீடை வந்து கூட்டி எடுக்கிறது தான் ஃபஸ்ட்டு வேலையாக இருக்கும். அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு சுடு தண்ணி காய வச்சு பாப்பாவை வந்து குளிச்சு விட்டுருவேன். evening வந்து நான் வந்து தான் குளிச்சு விடுவோம். குளித்து நல்லா துவட்டி விட்டுட்டு அவங்கள அப்படியே ரெடி பண்ணி விட்டுட்டு அடுத்து நமக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது. நாளைக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன்கிழமை வந்து புரட்டாசி ஒன்று ஆரம்பிக்குது. நாங்கள் வந்து எப்போதும் புரட்டாசி விரதம் இருப்போம் எல்லா வருஷமுமே. ஏன்னா எங்கள் குலதெய்வம் வந்து பெருமாள் அப்படிங்கிறதுனால பெருமாள் அப்படிங்கிறதுனால புரட்டாசி விரதம் வந்து எப்போதும் நாங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணுவோம். பாப்பாவை குளித்து அவங்களுக்கு மேக்கப்லாம் போட்டு விட்டுட்டு சாணி எடுத்துகிட்டு வந்தேன். திங்கக்கிழமையே வந்து வலிச்சு விட்டுறலாம் அப்படின்னு தான் பார்த்தேன். ஆனால் திங்கக்கிழமை வந்து சாணி எங்களுக்கு கிடைக்கல. அதனால் செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் தான் சாணி கிடச்சிச்சு. அதனால் அதை அப்படியே சாணி வலிச்சு விட்டுட்டு இருந்தேன். சின்ன வயசுலேருந்தே புரட்டாசி மாதம் அப்படின்னாலே எங்கள் அம்மாவும் அப்படியே சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க, எப்போதும் எங்கேயும் சாப்பிடக்கூடாது, அப்புறம் இந்த ஸ்கூல்ல எல்லாம் முட்டை கொடுப்பாங்க, அது கூட சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய ரூல்ஸ் எல்லாம் எங்கள் அம்மா அப்படின்லாம் ஃபாலோ பண்ணி சொல்லுவாங்க. இன்றைக்கி நாங்கள் வந்து அதை எங்கள் பையனுக்குமே சொன்னோம், அந்த மாதிரி ஸ்கூலில் முட்டையெல்லாம் சாப்பிடக்கூடாது சரண், நம்ம வந்து இந்த மாதம் புரட்டாசி விரதம் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தோம். அப்புறம் எப்போதும் வலிச்சு விட்டு ஃபுல்லாக அப்புறம் செடிக்கெல்லாம் வந்து தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் எப்போதும் போல தான் evening வந்து தீபம் ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு தான் அடுத்த வேலையை நெக்ஸ்ட் ஆரம்பிப்போம். அடுத்து ஸ்கூ ஒர்க்குலேருந்து ஒர்க்கு முடிஞ்சு வரும்போதே வந்து வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன்.
பப்பாயா வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் கொய்யா, சிகப்பு கொய்யா அப்படின்னு சொன்னாங்க, சிகப்பு கொய்யா. அப்புறம் கார்னுமே கேட்டிருந்தேன். ஸ்வீட் கார்ன்லாம் இப்போ கொஞ்சம் ரொம்ப ரேட்டாக இருந்தது அப்படின்றனால ஸ்வீட் கார்ன் வாங்கல, நார்மல் கார்ன் தான் வாங்கினேன். நார்மல் கார்ன் தான் வந்து ஹெல்த்தியும் கூட. அது ஒன்று பத்து ரூபான்னு தான் சொன்னாங்க. அதனால் ஒரு அஞ்சு வாங்கிட்டு வந்திருந்தேன். காலையில் ஒர்க்கு காலையில் ஒர்க்குக்கு போகும்போது இப்போ தான் இந்த ரேஷன் கடை ஓப்பனில் இருந்தது. டைம் எயிட் தேர்ட்டி அந்த மாதிரி தான் இருக்கும். சரின்ட்டு அப்புறம் உடனே பேக்ஸும் இருந்ததுனால காலையிலே ரேஷன் வாங்கி அதோடையே ஒர்க்குக்கும் அதை எடுத்துகிட்டு போயிட்டேன் டிக்கியில் வச்சு. அப்புறம் evening வந்து தான் அதெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன். கோதுமை, அரிசி, பச்சரிசி, புழுங்கல் அரிசி எல்லாமே கொடுத்துருந்தாங்க. எப்போதுமே வந்து நான் இட்லிக்கு வந்து கடையிலெல்லாம் அரிசி வாங்கி இட்லி அரிசி வாங்கியெல்லாம் நான் யூஸ் பண்ணதே இல்லை. ஆஃப்டர் மேரேஜ் இது வரைக்குமே எப்போதும் ரேஷனில் கொடுக்குற வந்து புழுங்கல் அரிசி, பச்சை அரிசி இது ரெண்டையுமே ஒரு ரேஷியோவில் போட்டு தான் வந்து இட்லி தோசை எல்லாத்துக்குமே ப்ரிப்பேர் பண்ணுவோம். நல்லாவே வரும். அதே மாதிரி நம்மளோட சர்க்கரை, ஆயில், பருப்பு எல்லா திங்ஸுமே ரேஷனில் கொடுக்குறத வந்து நாங்கள் வீட்டு யூஸ்க்கு யூஸ் பண்ணிப்போம். பருப்பும் கூட சாம்பாரும் வைப்போம். சம்டைம்ஸ் நைட் டைமில் இட்லி சாம்பார் அந்த மாதிரியும் வந்து செஞ்சுப்போம். சர்க்கரையும் வந்து காலையில் டீ வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிப்போம். ஆயிலும் கூட ஏதாவது ஃப்ரை பண்ணுறது அந்த மாதிரினா வந்து அந்த ஆயில்ஸும் யூஸ் பண்ணுவோம். அப்புறம் பூவும் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஏன்னா நாளைக்கு புரட்டாசி ஒன்று காலையில் சாமி கும்பிடுவோம் அப்படிங்கிறதுனால துளசியும் செவந்தி பூவும் வாங்கிட்டு வந்திருந்தேன். துளசி வந்து கட்டாக தான் கொடுத்துருந்தாங்க. அதனால் அதை வந்து தனித்தனியாக வந்து மாலை மாதிரி கட்டிக்கலாம், பூ மாதிரி அப்படின்னு சொல்லி கட்டிகிட்டு இருந்தேன். கா இது வந்து புதன்கிழமை காலையில் காலையில் ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் டே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நான் அஞ்சு மணிக்கே எழுந்து கோலமெல்லாம் போட்டு பெருமாளுக்கு காலையிலேயே சக்கரை பொங்கல் செஞ்சு வைக்கலாம் அப்படின்னு. எப்போதுமே வந்து புரட்டாசி மாதம் அப்படின்னு இல்லை, எந்த ஒரு tamil மாத பிறப்புமே ஒவ்வொரு மாதம் வந்து பிறக்கும் போதுமே அந்த அன்னைக்கு வந்து நம்ம ஏதாவது ஒரு இனிப்பு செஞ்சு வச்சு சாமி கும்பிட்றது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து கோவிலுக்கும் போயிட்டு வர்றதும் நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நாங்கள் வந்து புரட்டாசி ஒன்று அப்படிங்கிறதுனால காலைல பெருமாளுக்கு வந்து பிரசாதமாக பொங்கல் தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நான் வந்து குளிக்க போயிட்டேன். அப்புறம் எங்கள் ஹஸ்பண்டும் வந்து குளிச்சுட்டு வந்து அவங்களோட ஒர்க்கெல்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஃபோட்டோஸ் எல்லாம் பூவெல்லாம் எடுத்துகிட்டு அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சந்தனம் குங்குமம் வைக்கிற வேலை அதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. எப்போதுமே சாமிக்கிட்ட அந்த டிஷ்யூ வச்சுருப்போம். நம்ம ஏதாவது துணி யூஸ் பண்ணால் அது வந்து அழுக்காகும், அதை வந்து துவைக்கணும் அந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி டிஷ்யூ வாங்கி வச்சு யூஸ் பண்ணி பாருங்கள். நம்ம யூஸ் பண்ணிவிட்டு வந்து அதை வந்து தூக்கி கூட போட்டுடலாம். அதனால் அது வந்து எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அதை தான் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம்.
அதுக்கப்புறம் சனிக்கிழமை சனிக்கிழமையும் எப்போதும் புரட்டாசி மாதத்துல வந்து சாமி கும்பிடுவோம். ஏதாவது ஒரு வாரம் வந்து மூணாவது வாரம் அஞ்சாவது வாரம் அப்படிங்கும்போது பெருமாளுக்கு வந்து எல்லா வகையான சாப்பாடும் செஞ்சு வச்சு தளிகையும் போடுவோம். தீர்த்தமாக வந்து துளசி தீர்த்தம் அந்த மாதிரியும் துளசி தண்ணி வச்சு அதில் துளசி போட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. இதில் வந்து என்னோடய லைஃப்பில் நடந்த ஒரு சின்ன மிராக்கல், அது வந்து எனக்கு கிடைச்ச ஃபஸ்ட்டு மிராக்கல்னு கூட சொல்லலாம். அதை வந்து உங்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கிறேன். மார்கழி மாதமுமே பெருமாளுக்கு ரொம்ப உகந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் சொர்க்க வாசல் வந்து திறக்கும். கிருஷ்ணர் கூட மாதங்களில் நான் மார்கழி ஆவின் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. எப்போதும் பெருமாள் வழிபாடும் நாங்கள் வந்து மார்கழி மாதமும் பண்ணுவோம். மார்கழி மாதத்துல வந்து ஏகாதசி வரும். அந்த டைமில் வந்து நான் சடனாக யூடியூப் தான் பார்த்துட்டு இருந்தேன். அப்போது ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி ஏகாதசி விரதம் இருக்கிறத பற்றி சொல்லியிருந்தாங்க. ஏகாதசிக்கு விரதம் இருந்தால் பெருமாளே நம்ம வீட்டுக்கு வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நானும் வந்து ஃபஸ்ட் டைம் என்னோடய லைஃப்லையே நான் விரதமெல்லாம் இருந்திருக்கேனா அப்படின்னு கேட்டால் அப்படி இருந்ததில்லை. சாமி கும்பிடுவேன், அதை வந்து நம்புவேன், ஆனால் விரதமெல்லாம் இருந்ததே இல்லை. என்னமோ தெரில, அந்த அன்னைக்கு அப்போது வந்து எனக்கு தோணுச்சு, இந்த ஏகாதசிக்கு வந்து நம்ம விரதம் இருக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு காலையில் எழுந்து பெருமாள் கோயிலுக்கு போயிருந்தோம். அன்றைக்கி பெருமாள்கிட்ட போய் ஃபஸ்ட்டு நான் என்ன வேண்டுனேன்னா, நான் விரதம் இருக்கிறேன், இந்த விரதம் வந்து நான் நல்லபடியாக வந்து முடிக்கணும், நான் ஏதாவது மறந்துட்டு ஏதாவது எடுத்து சாப்பிட்ருக்க சாப்பிடக்கூடாது அப்படின்னு நான் அவர்கிட்ட வேண்டிட்டேன். ஏன்னா நான் எப்பயாவது விரதம் இருக்கிறேன் அப்படின்றதே நான் மறந்துட்டு நான் எதாவது எடுத்து சாப்பிட்டாலும் சாப்பிட்ருவேன் அப்படிங்கிறதுக்காக பெருமாள்கிட்ட வேண்டிட்டு அன்னைக்கு ஃபுல்லாக காலையிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் எந்த ஃபுட்டும் எடுத்துக்காமல் வெறும் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இருக்க மாதிரி தான் விரதம் சொல்லியிருந்தாங்க. நானும் அந்த அன்னைக்கு ஃபுல்லாக வந்து அந்த மாதிரி விரதம் ஃபஸ்ட் டைம் அப்போ தான் இருக்கேன். இருந்தாலும் அதை வந்து ஆறு மணிக்கு ஃபினிஷ் பண்ணிட்டேன். ஆறு மணிக்கு மேலே பெருமாளுக்கு வந்து ஏதோ பிரசாதம் செஞ்சு வச்சு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நானும் ஃபாலோ பண்ணிவிட்டு விட்டுட்டேன். அப்புறம் டிசம்பர் மந்த்து கிறிஸ்மஸ் டைம் அப்போ வந்து நானும் எங்கள் ஹஸ்பண்டும் வந்து பெட்ரோல் போடுறதுக்காக பெட்ரோல் பங்க் போயிருந்தோம். அப்போது அங்கே வந்து சைடில் நின்றுட்டுருக்க ஒருத்தவங்க வந்து ஒரு டோக்கன் மாதிரி கொடுத்தாங்க. இதில் வந்து இந்தாங்க இந்த டோக்கன் வச்சுக்கோங்க, உங்கள் பேரில் வந்து கிஃப்ட்டு விழுந்தால் நாங்கள் வந்து உங்களுக்கு கால் பண்ணி சொல்லுவோம், நீங்கள் வந்து கிஃப்ட்டை கலெக்ட் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. உடனே வந்து நாங்கள் நிறைய பேருக்கு இப்படி பெட்ரோல் பங்க்னா எவ்வளோ பேர் பெட்ரோல் போட வருவாங்க, நிறைய பேருக்கு வந்து இது மாதிரி கொடுப்பாங்க, இதெல்லாம் எங்கே நமக்கு கிடைக்க போகுது அப்படின்னு நான் சொன்னேன். ஹஸ்பண்டும் சரி வாங்கி எதுக்கும் பாக்கெட்டில் வச்சுக்கலாம் அப்படின்னு வச்சுக்கிட்டாங்க. வச்சுட்டு மறுநாள் மறுநாள் evening வந்து ஒரு மூணு மணி அந்த டைமில் எங்களுக்கு கால் வந்தது. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து கிஃப்ட்டு வந்திருக்கு, கிஃப்ட்டு வந்து விழுந்திருக்கு, நீங்களும் உங்கள் ஒய்ஃபும் வந்து கிஃப்ட்டை வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் ஹஸ்பண்டும் ஃபோன் பண்ணி சொன்னாங்க, இந்த மாதிரி நம்மளுக்கு கிஃப்ட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க, போயிட்டு வந்துடலாமா அப்படின்னு கேட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு கிளம்பி கேஷுவலாக தான் ரெண்டு பேருமே போனோம். போயிட்டு அங்கே போனோன்னா அவங்க ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து அவங்களோட டீட்டெயில் பற்றி சொல்லிகிட்டு இருந்தாங்க. சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கான கிஃப்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிஃப்ட்டு கொடுத்தாங்க. கிஃப்ட் எடுத்துகிட்டு நாங்களும் வெளியில் வந்து அதை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது ஒரு வெள்ளி ஃப்ரேமில் வந்து பெருமாளும் லக்ஷ்மி தாயாரும் இருந்தாங்க. அப்போ கூட எனக்கு எதுவுமே ஸ்ட்ரைக் ஆகலை. நாங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டோம். அப்புறம் வர வழியில் வந்து எங்கள் ஃப்ரெண்டு வீட்டில் போய் எப்போதும் பூ வாங்கிட்டு வருவோம். அவங்க பூ மார்க்கெட் போவாங்க. சரி பூ வாங்கிட்டு வரலான்னு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு பூவெல்லாம் வாங்கிட்டு இந்த மாதிரி அவங்கக்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி கிஃப்ட்டு கொடுத்துருந்தாங்க, பெருமாளும் தாயாரும் இருக்க மாதிரி கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போது என்னோடய ஃப்ரெண்டு சொன்னாங்க, பெருமாளே உங்கள் வீட்டுக்கு வந்துட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அவங்க சொன்ன அந்த வேர்டு வந்து எனக்கு உடனே ஞாபகத்துக்கு வந்துச்சு. அப்போது நான் கேட்ட வீடியோவும் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. அப்போது ஏகாதசிக்கு விரதம் இருந்தால் பெருமாளே வருவார் அப்படின்னு அவங்க சொன்னது வந்து அப்போ அந்த விஷயத்தோட நான் வந்து மறந்தே போயிட்டேன். நான் விரதம் இருந்ததாக இருக்கட்டும், நான் அந்த வீடியோ பார்த்தது அது எல்லாமே நான் மறந்துட்டேன். அவங்க அந்த ஒரு வார்த்தை சொல்லும்போது அது எல்லாமே எனக்கு திரும்பி ஞாபகத்துக்கு வந்தது. எனக்கு ரொம்பவே அந்த விஷயம் வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் காலையில் போல் பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டோம். காலையில் எப்போதும் போல் நம்மளால் முடிஞ்ச மாதிரி சிம்பிளாக வந்து பூஜை பண்ணாலே போதும். நம்ம எந்த அளவுக்கு உண்மையாக நம்புகிறோம் அப்படிங்கிறது தான் வந்து அப்படிங்கிறதுல தான் இருக்குது ஒழிஞ்சு நம்ம வந்து எவ்வளோ பெருசாக கிராண்டாக பண்ணுறோம் அப்படிங்கிறதுல கிடையாது. நாங்கள் மனசார உண்மையாக நம்பி ஒவ்வொரு விஷயமும் வந்து பண்ணுறோம். அது வந்து கடவுள் கண்டிப்பாக எங்களுக்கு சக்ஸஸை கொடுக்குறாரு அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். நீங்களும் உங்களுக்கால் முடிஞ்ச மாதிரி நீங்கள் வந்து உங்களோட பூஜையை நீங்கள் பண்ணுங்கள். இதெல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் காலையில் டீயே போட்டோம். ஃபஸ்ட்டு டீ போட்டுட்டு, எங்கன்னா எங்கள் பாட்டி இருக்காங்க, அவங்க எப்போதும் காலையில் டீ குடிக்காமல் இருக்க முடியாது. அதனால் டீ போட்டுட்டு இன்றைக்கி வந்து காலையில் பூஜா வேலையும் இருக்குது, பிரசாதம் எல்லாம் ரெடி பண்ணணும் அப்படிங்கிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி வந்து லஞ்ச் மெனுவுமே நான் முத நாளே யோசித்து வச்சுட்டேன். தக்காளி சாப்பாடும் வாழைக்காய் பொரியலும் பண்ணிவிட்டு இது வந்து லஞ்சுக்கு நம்ம கொண்டுட்டு போய்க்கலாம், காலையிலே பொங்கல் செஞ்சோம்னா அதை வந்து காலையில் டிஃபனுக்கு வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிறத வந்து பிளான் பண்ணிட்டேன். அதனால் காலையில் எழுந்திரிச்சி இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு எப்படியும் வேலை வந்து ஒரு ஏழு மணி அப்படிங்கும்போதே எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிட்டு, காலையில் டிஃபனும் முடிஞ்சிட்டு லஞ்சும் வந்து முடிஞ்சிருச்சு.
எப்போதும் போல தான் நம்ம வேலை செஞ்சிட்டு இருந்தோம்னா நமக்கு ஒரு வேலை செய்கிறதுக்காக நம்ம பிள்ளைங்க வந்துட்டுருப்பாங்க. எல்லாம் முடிச்சுட்டு எங்கள் பாட்டிக்கு டீ போட்டு கொடுத்துட்டு எங்கே கிளம்புனோம் அப்படின்னா, எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து பெருமாள் கோவில் இருக்குது. பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு அப்படியே பக்கத்தில் வந்து நவகிரகங்கள், பிள்ளையார் அப்படின்னு எல்லாருமே இருந்தாங்க. எல்லாருக்கும் வந்து சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இதோட எங்களோட புரட்டாசி மாத விரதம் வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு முப்பது நாளும் வந்து நான்வெஜ் சாப்பிடாம பெருமாளுக்கு விரதம் இருப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Think positive, everything is possible.